வா மீனா, உட்காரு.
அதுக்கு ஒண்ணுதான் இப்ப குறைச்ச ஆண்டி.
என்னாச்சு? எதுக்கு வந்த உடனே கோவமா இருக்கிற? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? என்ன மீனா சொல்ற? எதை பத்தி பேசுற? எனக்கு ஒன்னும் புரியல. ஏன் ஆண்டி, இன்னைக்கு காலையிலே பூர்ணியை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன். உ நீங்க வருவீங்கன்னு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க வரவே இல்ல. அதான் நீங்க எப்ப வருதுன்னு நானே கிளம்பி வந்துட்டேன். பூர்ணி எங்க? அட, அதுக்கு தான் கோவமா இருக்கியா? நான் கூட என்ன ஏதுன்னு பயந்துட்டேன். ஒன்னும் இல்லம்மா, இன்னைக்கு கம்பெனிக்கு புது கம்பெனி உனக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்துருந்தா இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் பண்ணி கொண்டு வராங்க. எப்பவும் டெய்லிலாம் செக் பண்ண போக மாட்டா. திடீர் திடீர்னு ஒரு நாள் போயிட்டு செக் பண்ற மாதிரி பார்த்துட்டு வருவா. அதான் இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடுறேன் நான் சரின்னு சொன்னேன். இப்பதான் போனாமா, நீ வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி தான் போனா. ஏன் ஆண்டி, நான் நேத்து நைட்டே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்ல, நீங்களும் பூர்ணி இன்னைக்கு காலையில அங்க வரணும்னு. இப்படி அவளை ஆஃபீஸ் அனுப்பிட்டு நீங்க வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா நான் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு கரெக்டா வீட்டுக்கு வரணும்னு சொல்லியிருந்தேன். நான் என்னெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இப்படி நீ ஏமாத்திட்டீங்களே. நான் கூட வரக்கானமே என்னவோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன். இந்த பாருமா மீனா, எதுக்கு இப்பதான் பூர்ணி எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆபீஸ்க்குலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கா. இப்படியே இருந்தானா அவ எல்லாத்தையும் மறந்துடுவாமா. ஏன் ஆண்டி, நான் என்ன என் குழந்தை கட்டி வைக்கிறதுக்காக கூப்பிட்டேன்? என்னவோ நடந்துடுது, கல்யாணம் நடந்து இத்தனை வருஷம் ஆயிட்டு, இதுக்கப்புறமே எதிரி மாதிரி இருந்தா எப்படி இருக்கும்? பழைய மாதிரி நீங்களும் என் மாமியாரும் நல்ல ஃப்ரெண்டா இருக்க வேண்டியதானே. பூரணி அந்த வீட்லயே தான் வளர்ந்துருக்கா. இன்னைக்கு யாரோ மாதிரி இருக்கா. பார்க்க பார்க்க மனசு சங்கடமா இருக்கு. கூட பிறக்காத என்கிட்டயே அக்கா அக்கான்னு எவ்வளவு பாசமா இருக்கா. என் தங்கச்சி கூட ஒரு நாள் இப்படி பேச மாட்டா. இந்த பிள்ளை என் மேல உசுரா இருக்கா. இல்லம்மா, எனக்கு புரியுது. நான் ஒன்னும் நீ தப்பான அர்த்தத்துலதான் கூப்பிடுற, கதை இழுத்து விடதான் வழிவகுக்கன்னு சொல்லலம்மா. இருந்தாலும் நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா நம்ம ஒதுங்கி இருந்துக்கணும்லாமா? ஏன் ஆண்டி, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பூரணிக்கு இன்னும் கிருஷ்ணா மேல ஒரு லவ் இருக்கும் போலயே. இந்த பாரு மீனா, லவ் இருக்கா இல்லையாங்கிறது இப்ப முக்கியம் இல்ல. அது நடக்குமா நடக்காதாங்கிறது தான் முக்கியம். அவருக்கும் கல்யாணம் நடந்து இத்தனை வருஷம் ஆயிட்டு அவங்க அவங்க அவங்கவுங்க லைஃப வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? இந்த பாருங்க ஆண்டி, நான் எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். நான் சொல்றதை மட்டும் கேட்டீங்கன்னா நீங்களும் பூரணியும் சந்தோஷமா இருக்கலாம். பூரணி நினைக்கிறது ஆசைப்படுறது எல்லாம் நடக்கும். என்னம்மா சொல்ற? ஆமா ஆண்டி, என் பேச்சு கேட்டீங்கன்னா உங்க பொண்ணு சந்தோஷமா இருப்பா. இல்லனா ஆயுசுக்கும் இப்படித்தான் எதையோ பறி கொடுத்த மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நடமாடிக்கிட்டு இருப்பா. உசுறு இருக்கும் அவ்வளவுதான், வாழ்க்கையோ சந்தோஷமோ இருக்காது. அப்புறம் உங்க இஷ்டம். நான் உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு வாங்க, வீட்டுல எல்லாரும் இருப்பாங்க, அப்படியே பேசி கிருஷ்ணாவையும் பூர்ணியையும் ஏதாவது ஒரு பிசினஸ் ஒன்னா பண்ற மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணலாம். ஏற்கனவே புது கம்பெனி தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரியாவது வேணும் தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நான் நினைச்ச மாதிரி நடந்திருந்தா அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கும். அது எப்படிமா நாங்க வந்த உடனே அது எப்படி நடக்கும்? அதுவும் எங்க கம்பெனி தெரிஞ்சதுன்னா கிருஷ்ணா தம்பி கண்டிப்பா சரின்னு சொல்ல மாட்டாரு. அப்படியே கம்பெனி கூட ஏதாவது பார்ட்னர்ஷிப் மாதிரி வச்சு நடத்தலாம் அப்படின்னா தப்பா நினைச்சுக்கிடாத மீனா, உன் தங்கச்சி அதை நடக்க விடுவாளா? தான் வாழ்க்கையை காப்பாத்திக்கணும், எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவ யோசிப்பாளாமா? அவ யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கா ஆண்டி? நீங்க எத்தனை வருஷமா ஒண்ணுக்கு ஒன்னா பழகி இருக்கீங்க. கிருஷ்ணாவும் பூர்ணியும் நல்ல ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. இப்ப கல்யாணம் பண்ணலன்னு என்ன, என் குழந்தைன்னு கல்யாணம் நடந்துட்டு பூர்ணியும் பழச மறந்துட்டா. அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ வேண்டியதானே. லவர்ஸா இல்லைன்னா என்ன, புருஷன் முன்னாடி இல்லைன்னா என்ன, ஃப்ரெண்ட்ஸா இருக்க வேண்டியதானே. ஏன் லவ் பண்ணவங்க யாரும் கல்யாணம் நடக்கலன்னா மறுபடியும் பேசிக்கிட்டதே இல்லையா? எல்லாரும் அது கடந்து வந்துதானே ஆகணும். இப்ப இருக்க சூழ்நிலையில என் தங்கச்சி சொன்னாலும் கிருஷ்ணாலே கேட்க மாட்டாரு. வீட்டுக்கு வந்துட்டா தான் பேரு. அவ சொல்ற எதையுமே அவர் கேட்கறது இல்ல, அவகிட்ட பேசுறது கூட இல்ல. ஏன் அவ சாப்பாடு வச்சு கொடுத்தா அவங்க சாப்பிடுறது கூட இல்ல. இப்ப இருக்க நிலைமையில எல்லாம் ட்ரை பண்ணா சரியா வரும்னு எனக்கு தோணுது. ஐயையோ பாவமே அந்த பொண்ணு. சுப்லட்சுமி சொன்னா பார்க்கு வாக்கிங் வந்தாளா அப்ப நடந்த எல்லாத்தையும் சொன்னா. என்ன செய்ய, நல்லா இருந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை வந்துரும் முழுக்கு. சரி கொஞ்ச நாள் போனா இல்ல சரியா போயிரும். இல்ல ஆண்டி, எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த சண்டை சரியா வர மாதிரிலாம் தோணவே இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழி முழி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க, பேச கூட மாட்டேங்காங்களே. ஏமா நீ உன் தங்கச்சிக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியதுனம்மா? நான் சொல்லாம இருப்பேனா? ஆறுதல் சொல்ல போனேன், அதுக்கு எங்க ரெண்டு பேருக்கு இடையில நீ வராத, நானே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. அது சரி, அவ சொன்னதும் சரிதாம்மா. புருஷன் பொண்டாட்டி விவகாரத்துக்குள்ள நம்ம போகாம இருந்தாலே பிரச்சனை சரியாயிரும். மீனா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன ஆண்டி கேளுங்க. நீ உன் தங்கச்சி மேல ஏதோ வருத்தத்துல இருக்கியாமா? ஏன் ஆண்டி, ஏன் கேக்குறீங்க? இல்ல நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது. இந்த பாருங்க ஆண்டி, சும்மா எல்லாத்த பத்திலாம் என்கிட்ட கேட்காதீங்க. நான் எதையும் சொல்ல விரும்பல. என்னை பொறுத்த வரைக்கும் பூர்ணி நல்ல பொண்ணு, அக்கா அக்கான்னு என்னையே சுத்தி வரா. அவளுக்கு ஒரு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான். என் பேச்சு கேட்டீங்கன்னா உங்க பொண்ணு சந்தோஷமா இருப்பா. இல்ல கேட்கலன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், எனக்கு எந்த நஷ்டமும் இல்ல. இந்த பாரு மீனா, நான் மறுபடி மறுபடி கேக்குறேனே நினைக்காத. உன் தங்கச்சியும் நல்ல அமைதியான பொண்ணுதான், உன் கூட பிறந்த தங்கச்சி. இன்னொருத்தி வந்தா கூட உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு சொல்லலாம். அப்பவும் எதுக்கு உனக்கு அவ மேல அவ்வளவு கோவம்? ஆண்டி கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? அவ நல்லவளா கெட்டவளான்னு நீங்க எந்த சர்டிபிகேட்டும் கொடுக்க வேணாம். எனக்கு இதெல்லாம் கேட்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா? எண்ணெயில குளிக்கிற மாதிரி இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் ஆதி நல்ல பொண்ணு, ஆதி நல்ல பொண்ணு, நல்ல அமைதியான பொண்ணு, நல்ல தங்கமான பொண்ணு. அப்பா யாரை பார்த்தாலும் மயக்கி வச்சிருவா போல. எதுக்கு எடுத்தாலும் எங்க வீட்டுல சின்ன மருமக சின்ன மருமக, கிருஷ்ணா பொண்டாட்டி கிருஷ்ணா பொண்டாட்டி, கிருஷ்ணனுக்கு என்ன தலையில ரெண்டு கொம்பா என்னன்னு கேக்குறேன். எதுக்கு எடுத்தாலும் நான் என்ன அவளோட பத்து வயசுக்கா மூத்தவ, என்ன ஏதோ ஒரு பெரிய மனுஷி மாதிரியும் அவ ஏதோ நேத்து பிறந்த பிள்ளை மாதிரியும் கொஞ்சம் தள்ளுறாங்க. ஏதாவது பேசினா அவ இளைய மருமக ஒண்ணுமே பேச மாட்டா, மூத்த மருமக தான் பட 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 படன்னு பேசுவா. இளைய மருமக கோவத்தை பேசினாலும் அவ ஒரு வார்த்தையை ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை கேட்டு போயிருவாளாம். அவளும் தங்கமான பிள்ளையா, அவ கேட்டுக்கிட்டே போனா நானும் கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? அவ சரியான கல்லூரி மங்கி. எங்க வீட்டுல இருக்கும்போது அப்படித்தான் எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சு அப்படியே நல்ல நாடகம் போடுவா, நல்லவா மாதிரி. நான் நாடகம் போடலைன்னா நான் கேட்டவளா?
முந்தி கூட பரவாயில்ல, இப்ப எதுக்கு எடுத்தாலும் அவங்க பண்ற அலப்பறை தாங்க முடியல. இதுல டாக்டர் வேற, என் மருமக டாக்டர் என் மருமக டாக்டர்னு என் மாமியார் இந்த அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கொய்யா பழங்கிற மாதிரி தான் கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு மெடிசன் பிடிச்சிருந்தது, அவ டாக்டர் ஆனா. எனக்கு அக்கௌண்ட்ஸ் பிடிச்சிருந்தது, நான் பிகாம் படிச்சேன். அது ஏன் தப்பா? நான் கூட தான் அவங்க கம்பெனிக்கு மாடா உழைக்கிறேன். என் வீட்டுல ஏதாவது பொருள் கேட்டா என் புருஷன் உன் தங்கச்சியை பாரு இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது கேக்குறாளா? அவ கேட்காம இருந்தா அது ஏன் தப்பா? இதுல உன்னையும் உன் தங்கச்சியும் ஒரே மாதிரி தானே வளர்த்தாங்கன்னு என் புருஷனுக்கு ஆயிரம் சந்தேகம் வேற. என் தம்பி கொடுத்து வச்சவன் ஏதோ போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கான், ஆதி பொண்டாட்டியா கிடைச்சிருக்கான்னு. அப்போ நான் பொண்டாட்டியா கிடைச்சா பாவம் பண்ணிருக்காராமா? சரிம்மா விடு, இது எல்லா வீட்லயும் நடக்கிறது தானம்மா. நீ மூத்த மருமகன்னு உனக்கு மரியாதை கொடுத்து கொஞ்சம் கெத்தா வச்சிருக்காங்க. அவ சின்ன மருமகங்கிறதுனால கொஞ்சம் செல்லம் கொடுத்த மாதிரி பண்ணுவாவளா இருக்கும். நீங்க வேற ஆண்டி, கல்யாணம் நடந்து வந்த புதுசுல என் மாமியார் எனக்கு தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாவ. இப்போ அவ எதுவுமே கேட்க மாட்டேங்காளாம். நான் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு இருந்தா. அதனால இப்ப எது வாங்கினாலும் அவளுக்கு மட்டும் வாங்குறாங்க. கேட்டா உன் புருஷன் இருந்து பாக்கெட் மணி வாங்குற, கம்பெனில சம்பளம் தனியா வாங்குற, நீ வாங்கிக்கிட வேண்டியதானேன்னு கேக்குறாங்க. நான் என்னோட சொந்த செலவுல வாங்குதனோ வாங்கலையோ, மாமியார பட்டவா ஏதாவது ஒரு மருமகளுக்கு வாங்கினா ரெண்டு மருமகளுக்கும் ஒண்ணு போல தானே வாங்கணும். ராமா கிருஷ்ணாவான்னு கேட்டா கிருஷ்ணா, மீனாவா ஆதியான்னு கேட்டா ஆதி. இந்த நயவஜகத்தனம், இந்த குள்ள நரித்தனம் என் மாமியாருக்கு எங்க இருந்து தான் வந்ததோ. ஏ சரி சரி, உன் தங்கச்சி நீ கோவத்துல பேசுறன்னு அமைதியா இருந்தேன். அவளை பேசாத, அவ என் ஃப்ரெண்டு பாத்துக்கோ. நல்லா தான் இருந்தா, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலையே. சாரி ஆண்டி, ஏதோ கோவத்துல இருந்தனா அதை நாலு வார்த்தை பேசிட்டேன். என் மாமியார் வந்தோடனே நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க. நான் ஏமா சொல்ல போறேன்?
ஏங்க உங்களுக்கே நல்லா இருக்கா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இங்கெல்லாம் ஃபைலை தூக்கிட்டு வராதீங்கன்னு. இங்கே உட்காந்து ஆஃபீஸ் ஒர்க் பார்த்தா என்னங்க அர்த்தம்?
என்னடா இது உலக அதிசயமா இருக்கு. ரெண்டு வாரமா கோமால இருந்த என் பொண்டாட்டி இன்னைக்கு முழிச்சிட்டா போல. எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? எப்பவும் உன்னோட ஃபேமிலி தானே உன்னோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, அதை பாரு. இது என்னோட அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஃபைல்ஸ், கண்டிப்பா இப்ப பார்த்தே ஆகணும். ம் நான் எதுக்கு இது உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல. நீ என்ன ட்ரை பண்றியோ அது நடக்கவே நடக்காது.
நான் என்ன ட்ரை பண்றேன்? இப்போ மட்டும் நீங்க சாப்பிடல, நான் ஓட்டி விட வேண்டியிருக்கும்.
இந்த பாருடி, வீட்டுல எல்லாரும் இருக்காங்களேன்னு அமைதியா இருக்கிறேன். இங்க இருந்து உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா உன்ன மாதிரி நான் கிடையாது. நான் உன்னை உண்மையா லவ் பண்ணேன். சின்னதா ஒரு சண்டை வந்தோடனே எங்க அப்பா எங்க அம்மா தான் பெருசுன்னு நான் விட்டுட்டு போக மாட்டேன். நீ விட்டுட்டு போன மாதிரி.
ஏங்க எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? நீங்க இந்த அளவுக்கு கோவப்படுற அளவுக்கு நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. ஒரு ரெண்டு வாரம் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வந்தேன். இது ஒரு தப்பா?
உனக்கு இப்ப கூட புரியலையாடி நான் ஏன் கோவமா இருக்கேன்னு? நீ என் நம்பிக்கையை உடைச்சிட்ட. எப்பவுமே என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா ஒரு சின்ன சண்டைக்கு என்னை அப்படியே போட்டுட்டு போயிட்ட.
நான் ஏன் போனேன் அதை கொஞ்சமாவது யோசிச்சிங்களா?
அதை நான் உன்கிட்ட கேட்கணும் ஏன் போனேன்னு. இவ்வளவு பேசுற, ஈனு பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்கிற.
ஏன்னா ஹால்ல இருந்து எல்லாரும் நம்மள பாத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியக்கூடாதுல்ல, அதனால சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்படி நடிக்கணும்னு என்ன அவசியம் வந்திருக்கு? அத நடந்த சண்டை, இங்க இருந்து நீ அங்க போனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கே. யாருக்கு தெரியாது இல்ல யாருக்கு தெரியக்கூடாதுன்னு இந்த நடிப்பு.
இதை பாருங்க, நான் அமைதியா இருக்கேங்கிறதுக்காக நீங்க பேசிட்டே போலான்னு எந்த ஒரு
எந்த ஒரு நான் அப்படித்தான் பேசுவேன், அப்படி தாண்டி பேசுவேன். உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்ல இஷ்டம் இல்லைன்னா தாராளமா உங்க அம்மா வீட்டுக்கு போ. உன்னை யாரும் இங்க இருக்க சொல்லி கெஞ்சல. இங்க இருந்து அங்க போனேன்னா நானாவது நிம்மதியா இருப்பேன். ஆளை விடுப்பா.
இந்த பாருங்க, நீங்க என்னை இப்படி காயப்படுத்துறதுனால உங்களுக்கும் எனக்கும் என்ன கிடைக்க போகுது? இல்ல நடந்து எதுவும் மாற போகுதா? எனக்கு நல்லாவே புரியுது. நீங்க இப்படி பேசினா நான் இங்கேருந்து போயிடுவேன் தானே பேசுறீங்க.
இந்த பாரு, இந்த பாரு ஆதி, நான் எப்பவுமே உன்னை பத்தி மட்டும் தான் யோசிச்சிருக்கேன், மத்த யாரை பத்தியும் யோசிக்கல. ஆனா நீ சண்டை நடந்த போவும் சரி, இந்த வீட்டை விட்டு போன போவும் சரி, என்ன பத்தியோ இந்த வீட்டை பத்தியோ எதை பத்தியும் யோசிக்கல. நீ இங்க இருந்து போனதை பத்தி நியூஸ் பேப்பர்ல மட்டும் தான் வரல, என்னோட பிசினஸ் வேர்ல்டுல ஆகட்டும் இல்ல வெளியே இருக்கிற சொந்தக்காரங்கிட்ட இருக்கட்டும், எல்லாத்தையும் எல்லாமே பரவிடுச்சு. எதை பத்தியும் நீ கவலைப்படல. இப்ப மேடம் வந்த உடனே அப்படியே தாம்பாளத்துல வெத்தலை பாக்கு வச்சு ஆரத்தி எடுக்கணுமா? இந்த பாருடி, பிரச்சனை எங்க அம்மா அப்பாக்கு சப்போர்ட் பண்ணியா உங்க அம்மா அப்பாக்கு சப்போர்ட் பண்ணியான்னு இல்ல. ஒரு சின்ன பிரச்சனை வந்தோடனே அம்போன்னு என்னை விட்டுட்டு ஓடிட்ட.
சரி, எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு என்ன பண்ணணும்? சாப்பிட வருவீங்களா? ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு வரட்டுமா?
வேணாமா, வேணாம் வேணாம். நீங்க யாரு, எப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய டாக்டர், நீங்க எனக்கு சாப்பாடு கொண்டு வரதா?
ஏங்க வேணாம், கிண்டல் பண்ணாதீங்க.
கிண்டல்லாம் பண்ணல, உண்மையதான் சொல்றேன். டாக்டருக்குலாம் படிச்சுட்டு நீ ஒண்ணு சாப்பாடு சட்டி எல்லாம் தூக்கிட்டு வர வேணாம், நான் பாத்துப்பேன். உனக்கு பிடிச்ச ஹாஸ்பிட்டல பார்த்துட்டு ஜாயின் பண்ணி உன் லைஃபை பாரு. அதான் எங்க ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ண மாட்டேன்னு ரிசைன் பண்ணிட்டேன். அப்புறம் உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்புறம் எல்லாரும் கிருஷ்ணா அவன் பொண்டாட்டி டாக்டர் படிக்க வச்சுட்டு வீட்டுல உட்கார வச்சுட்டான்னு என்னதான் தப்பா பேசுவாங்க. இதை பாருடி, என்னை பத்தி யோசிக்கிறதெல்லாம் மேடம் விட்டுருங்க. தேவையில்லாத வேலை எதுக்கு? உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க.
நான் ஒன்றும் உங்களை மாதிரி இல்லை, ஒருத்தவங்களை பத்தி கவலைப்படாம என்னால் இருக்க முடியாது.
யாரு உனக்கு? சப்பா,
இதோ பாருங்க, இவ்வளோ பெரிய ட்ராமாக்கெல்லாம் அங்கே இடம் இல்லை சொல்லிட்டேன். நான் தான் சாரி கேட்டேன்ல, நீங்களும் ஒரு சாரி சொல்லுங்க. ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு சமரசம்னு பேசிக்கலாம். அப்புறம் இதெல்லாத்தையும் விட்டுறலாம்.
பயங்கரமான ஆளுடி நீ.
இப்போ நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிரச்சனை தான், அப்படிதானே?
ஆனா இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்தது இல்லடி.
அப்படின்னா நீங்க என்ன மென்ஷன் பண்றீங்க எனக்கு புரியல.
ம், நீ எப்ப என்ன நினைப்ப, எப்படி நடந்துப்பேன்னு அந்த ஆண்டவனுக்கு கூட தெரியாது.
இதுல உள்குத்து ஏதாவது இருக்கா?
உள்குத்தம் இல்ல வெளிக்குத்தம் இல்ல, நான் தான் உன்கிட்ட பேசவே பிடிக்கலன்னு சொன்னேன்ல, பின்ன எதுக்கு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கிற?
ஆமா, பேச பிடிக்கல பேச பிடிக்கலன்னு தான் அரை மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இவகிட்ட இனிமே பேசவே கூடாது. பேசணும், பேசி பேசியே வழி கொண்டு வந்துருவா.
சரிங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரவா வேணாவா? அட உங்களை தான், பேசுங்க. ஏன் பயப்படுறீங்க? நீங்க பேசினா நான் ஒன்றும் உங்களை கடிச்சு தின்ற மாட்டேன். உஷாராயிட்டார் போல. சரி, எவ்வளோ நாள் தான் பேசாம இருப்பாரு, எப்படினாலும் பேசிதானே ஆகணும். அம்மா, எப்படிதான் பேச வைக்கவோ. டெய்லி இதே வேலையா போச்சு. எனக்கு தேவைதான். ஆதி, அந்த டைனிங் டேபிள்ல சாப்பாடு வச்சிருந்தனே பாத்தியா? ஆமா பாட்டி, சாப்பாடை தெரியாம அத்தை பிளேட்ல வச்சிருந்தீங்க. தெரியாம இல்லம்மா, தெரிஞ்சுதான் வச்சிருந்தேன். அந்த சாப்பாடு சுப்புலட்சுமிக்கு தான், நான் தான் பண்ணேன். நீங்க பண்ணீங்களா? அக்கா எங்க? எப்பவும் அத்தைக்கு சாப்பாடு அக்கா தானே கொடுப்பா. தெரியலம்மா, மீனா காலையிலே வெளியே போயிட்டா, இன்னும் வர காணோம். ஃபோன் பண்ணி பார்த்தா எடுக்கல. அதான் நானே சாப்பாடு கொடுத்துடலாமேன்னு. அந்த பிளேட் எங்க?
அது ரொம்ப ஸ்பைசியா இருந்தது பாட்டி. அத்தை அவ்வளவு காரமா உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. ஏன் சுப்புலட்சுமி காரமா உப்பா சாப்பிட்டா உனக்கு என்ன செய்யுது? அதுவும் யாரு நீ எனக்கு சொல்லி கொடுக்குற? நான் சுப்புலட்சுமிக்கு மாமியாரு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்லயே பெரியவ. எனக்கு தெரியாதா யாருக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும்னு? சாரி பாட்டி, ஆனா அத்தை அப்படி சாப்பிடக்கூடாது. அவங்க ஏற்கனவே உடம்பு முடியாதவங்க. உப்பு காரம்லாம் கம்மியா தான் சாப்பிடணும். இந்த பாருமா, ஆனா உனா வயசு வித்தியாசம் பார்க்காம அட்வைஸ் பண்ண வந்துடாத. எனக்கு தெரியும்னே, என்னோட அனுபவம் கூட உன் வயசு கிடையாது. இத்தனுண்டு இருந்துகிட்டு அட்வைஸ் பண்ண வந்துட்டேன். இப்படியே உப்பு காரம் இல்லாத சோறா போட்டு அவளை நோயாளியா தானே மாத்தி வச்சிருக்கியே. அவ நோயாளியா இருந்தா தானே உங்களுக்கு ஜாலியா குளு குளுன்னு இருக்கும். அவளை படுக்கையில படுக்க போட்டு நீங்க நல்லா ஆட்டிக்கிட்டு அலையலான்னு பாக்கியே. பாட்டி, உங்களுக்கு தெரியாது என்ன இருக்கு? இதுக்கு முன்னாடி அத்தை பிபி அதிகமாகி ஹாஸ்பிட்டல் போய் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நீங்க என்னடானா நான் சொல்றதுக்கு இதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க. ஏன் சொல்றேன்னு கொஞ்சமாட்டு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க பாட்டி. ஆமாம்மா, எனக்கெல்லாம் மண்டையில அறிவில்லை பத்தியா? நீ என்ன சொன்னாலும் எனக்கு புரியாது. உனக்கு தான் இந்த உலகத்துல எல்லாமே புரியும், எல்லார பத்தியும் புரியும். இந்த பாருமா, அவ இன்னைக்கு தான் உனக்கு மாமியாரு, எனக்கு என்னைக்கோ மருமக. உனக்கு அவ மேல இருக்கிற பாசம் அக்கறையை விட எனக்கு பல மடங்கு இருக்கு. அதுவும் இல்லாம நான் பாசமா கொடுக்குற சாப்பாட்டுல அவ எந்திரிச்சு குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவா. உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நோயாளியா தான் இருக்கா. எனக்கு புரியுது பாட்டி, வீட்டுல எல்லாரும் என் மேல கோவமா இருக்கீங்க. ஆனா நான் ஏன் சொல்றேன்னு ஒரு தடவை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இந்த பாருங்க பாட்டி, நான் அவங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். அவங்களுக்கு இவ்வளவு காரமும் உப்பு கொடுக்க கூடாது. தெரிஞ்சே என்னால நீங்க கொடுக்கறதுக்கு பெர்மிஷன் கொடுக்க முடியாது. நீ யார் பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு? ஆனா உடனே டாக்டருக்கு படிச்சிருந்தா எல்லாம் தெரிஞ்சிருமா? இந்த காலத்துல டாக்டர் மாரை விட பாட்டிமாருக்கு தான் நிறைய தெரியும். எங்க ஊர்ல டாக்டருக்கு படிச்ச பிள்ளைங்க கூட ஏதாவது சந்தேகம் வந்தா எனக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. என்னைய நம்பிதான் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டல்ல டாக்டரே வேலை பார்க்காவே.
என்னாச்சு அத்தை, என்னாச்சு?
பாரு சுப்புலட்சுமி, பாரு உன் சின்ன மருமகளை பாரு, உன் சின்ன மகன் பொண்டாட்டிய பாரு. நான் உனக்கு எவ்வளவு பாசமா இந்த வயசான காலத்துல மீனா எங்கேயோ போயிட்டாளேன்னு சாப்பாடு போட்டு வச்சேன். அந்த தட்டை எங்கேயோ எடுத்து போட்டா. எங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டேக்கா. நான் உனக்கு ஆசையா சமைச்சேன். இவ என்னென்னமோ பேசுதா. எனக்கு உனக்கு சாப்பாடு கொடுக்கவே அருகதை இல்லையா? நான் உனக்கு சாப்பாடு கொடுக்க கூடாதா? இவ சொல்லுதா, நான் எனக்கு நீ நல்லா இருக்கிறது பிடிக்கலையா, நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும்னு நினைக்கணும், அதான் உனக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும். என் கையால சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன்னா நீ ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிருவியா? பாட்டி என்ன சொல்றீங்க? நான் எப்ப அப்படியெல்லாம் சொன்னேன்? பாரு சுப்புலட்சுமி, நல்லா பாரு, உன் மருமகன் உன் முன்னாடி என்னை எப்படி ஏத்து பேசுறான் பாரு. இந்த வயசுல நான் பொய் சொல்லுவேனாமா? நான் பொய் சொல்லுதேன்னு சொல்லுதா பாரு. என் வாழ்க்கையில இப்படி நடந்ததே இல்ல. கடவுளே, என்னை என்னெல்லாம் அனுபவிக்க என்ன உயிரோட வச்சிருக்க, என்ன உன் கூட கூப்பிடுப்பா. அத்தை, பாட்டி சொல்ற மாதிரி நான் எதுவும் சொல்லல.
இந்த பாராதி, உனக்கு தெரியாது எதுவும் இல்ல. சாப்பாடு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா பரவாயில்லம்மா. ஆனா உறவுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோ, சரி பண்றது கஷ்டம். அதுலயும் அவங்க வயசானவங்க, நம்ம நல்லதா சொன்னா கூட மனசு சங்கடப்படுவாங்க. ரொம்ப கவனமா பேசணுமா. நீ ஒண்ணும் சின்ன பொண்ணு இல்லம்மா. இதுக்கப்புறம் நான் உனக்கு கிளாஸ் எடுக்க முடியாது. யார்கிட்ட எப்படி பேசணும்னு யோசிச்சு பேசணும். பாரு, இப்ப பாட்டி கோவமா போறாங்க. அவங்க அவங்க வீட்டாளுங்கெல்லாம் விட்டுட்டு நம்ம கூட வந்து இருக்காங்க. நம்மள குடும்பம் நினைக்கிறதுனால, உன்னை பேத்தி நினைக்கிறதுனால தானே உன்கிட்ட உரிமையா பேசுறாங்க. எப்பவும் அமைதியா தானே இருப்ப. இன்னைக்கு என்னாச்சு? எதுக்கு இவ்ளோ கோவம்? நீ எப்படி பேசுவ எப்படி பேச மாட்டேன்னு எனக்கு தெரியாதா? நான் சொல்லல, நீ சொல்லிதான் ஆகணுமா? நீ ஏன் வந்து அத்தனை அப்படி பேசிட்டேன்னா கூட நான் நம்ப மாட்டேன்.
அத்தை, நான் எதுக்கு சொன்னேன்னா?
இந்த தடவை நடந்துடுச்சு, அடுத்த தடவை இந்த மாதிரி நடக்காம பாத்துக்க.
அத்தை, உங்களை வீடெல்லாம் தேடுனா இங்க வந்து நிக்கிறீங்க?
இல்லம்மா, நான் ஊருக்கு போறேம்மா. உன் மருமவே என்ன பொய்க்காரி, நான் பொய் சொல்லுதுன்னு சொல்லிட்டாலே நீயும் அமைதியால நின்ன. நான் உனக்காகவும் உன் புருஷனுக்காகவும் தான் அந்த வீட்டுல வந்து இருந்தேன். சித்தி இங்க வந்து இருங்க சித்தின்னு உன் புருஷன் ஒரே பாசம். சரி இவ்வளவு பாசமா இருக்கானு தான் வந்தேன். ஆனா
ஆனா என்ன அத்தை?
இல்லம்மா, உன் சின்ன மருமவா இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினைக்கலம்மா. நான் உனக்கு சாப்பிடணும்னு எடுத்து வச்ச சாப்பாடுக்கு ஒளிச்சு வச்சுட்டாளம்மா. எனக்கு வயசாயிட்டு பத்தியா, அதான் நான் யாருக்கும் தேவைப்படல போல.
அத்தை, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவ அந்த மாதிரிலாம் நினைச்சு பேசியிருக்க மாட்டா. அது போன தடவை ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி அந்த ரத்தம் ஏத்தி ரொம்ப சங்கடப்பட்ட பத்திலா, அப்ப கிருஷ்ணன் வந்து கொஞ்சம் கோவமா பேசிட்டான். எங்க அம்மா பக்கத்தை விட உங்க ரெண்டு பேருக்கு என்ன வேலைன்னு ஒரே திட்டு. அதான் பயந்து போயிருப்பாளா இருக்கும். இப்ப வேற டாக்டருக்கு படிச்சிட்டாளா, எதை எடுத்தாலும் எல்லா நோயும் அவளுக்கு தெரியும் பத்திலா, அதா இருக்குமோ இதா இருக்குமோன்னு பயப்படுதா.
சரி சுப்பு, அவ புருஷன் அவளை ஏசுவான்னு அவ என்னைய பொய்க்காரின்னு சொல்லுவாளா?
இந்த பாருங்க அத்தை, இப்ப என்ன நீங்க சமைச்சாதான் நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே? சரி, ஒரு தடவை டாக்டர் செக்அப் போலாம். உடம்பு நல்லா இருந்ததுன்னா நீங்க என்ன கொடுக்கீங்களோ அதை நான் சாப்பிடுதேன். என்ன அத்தை, நான் இவ்வளவு சொல்லி சமாதானம் ஆக மாட்டேங்க? இங்க பாருங்க அத்தை, இது உங்க வீடு, நாங்க எல்லாம் உங்க குடும்பம். அவ ஒரு ஆளுன்னு நீங்க கோவப்பட்டு வந்திருக்கீங்க. உங்க வயசோட பார்க்கும்போது நானே சின்ன பிள்ளை, அவ எனக்கு மருமக. அப்ப எவ்வளவு சின்ன பிள்ளை. சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும், என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, பெரியவங்க இதுக்கு என்ன அர்த்தம் எடுப்பாங்க, இதை மரியாதை குறைய நினைப்பாங்களா, இதெல்லாம் அவ யோசிச்சிருக்க மாட்டா. அவ ஏதோ அவளுக்கு தெரிஞ்ச நல்லதுக்குன்னு சொல்லியிருக்கா. அது உங்க மனசை காயப்படுத்திட்டு. உங்க பேத்தி தானே, உங்க பேத்தி பேசி ஒரு வார்த்தை நீங்க கேட்டுக்க கூடாதா? இப்ப நீங்க வீட்டுக்கு வர போறீங்களா இல்லையா? நீங்க மட்டும் இங்க நிக்கீங்கன்னு உங்க பேரனுக்கு தெரிஞ்சது, அது சின்ன பேரனுக்கு தெரிஞ்சது, அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இங்கேருந்து வீடு வரைக்கும் உங்களை தூக்கிட்டே வந்துருவான். யோசிச்சு பாத்துக்கோங்க.
ஆமா ஆமா, உன் புள்ள செஞ்சாலும் செய்வான்.
என்னம்மா தூங்கலையா? நேரம் ஆயிட்டு.
இல்ல அத்தை, அவர் இன்னும் வரல, அதான்
சரி சரி, நீ தூங்கு. அவன் வந்தா அவனும் தூங்க போறான். அவன் எப்ப வருவான்னு எதுக்கு முழிச்சிட்டு இருக்க? கால் பண்ணியா?
கால் பண்ணேன் அத்தை, அவரு எடுக்கல.
என்ன அவனுக்கு கோவம் போகலையா? நீ உங்க வீட்டுக்கு போனதெல்லாம் சரிதாம்மா, ஆனா போயிட்டு ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள்ல திரும்பி வந்திருக்கலாம். இப்ப பாரு, முத்துக்கும் உங்க அண்ணனுக்கும் ஆயிரம் பிரச்சனை வரும். பிரச்சனை பணத்தை வச்சும் வந்திருக்கு, கோணத்தை வச்சும் வந்திருக்கு. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிரியவே மாட்டாங்க. ஏதோ கோவத்துல நானும் பேசினேன், உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் பேசினாங்க, மாத்தி மாத்தி பேசணும். இப்ப எனக்கும் மனசுல கோவம் போயிட்டு அவங்களுக்கும் போயிருக்கும். ஆனா பாரு, இடையில நீ தான் தேவையில்லாம மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்க. உன்னை பார்த்தாலும் எனக்கு மனசு சங்கடமா தான் இருக்கு. சரி, ஏதோ கொஞ்சம் கோவத்துல இருக்கான், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, கோவம் வந்தனால சரியா போயிரும்னு. நீ தூங்கு. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் அத்தை.
எங்க சாப்பிட்டுருப்ப? கீழே வா, ஒரு கிளாஸ் பால் தரேன், குடிச்சிட்டு படு. அவன் வந்ததுக்கு அப்புறம் வேணா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க.
இல்ல அத்தை, எனக்கு பசிக்கல, வேணும்னா நான் வந்து எடுத்துக்கிறேன்.
சரி சரி, படுத்து தூங்கு சரியா, முழிச்சுட்டே இருக்காத. அவன் வரட்டும், வந்தோடனே பாத்துக்கலாம். கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாம் சரியாயிடும் சரியா?
சரிங்க அத்தை.